Singapore Sentosa தீவுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு நம்ம வந்து ஈஸ்லிங்க் கார்டை டேப் பண்ணிவிட்டு நம்ம இது வழியாக தான் என்ட்ரி ஆகணும். ஸோ வந்து ஈஸ்லிங்க் கார்டை டேப் பண்ணிவிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம மோனோ ட்ரெயினில் ஏறி போகணும். ஈஸ்லிங்க் கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு கூட வரலாம். ஸோ இந்த செந்தோசா தீவுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு வழிகள் இருக்குது. நம்ம வந்து மோனோ ட்ரெயின்லேயும் போகலாம், நடந்தும் போகலாம், வந்து டாக்ஸி அந்த மாதிரி உள்ளே போகலாம், கேபிள் கார்லேயும் போகலாம். இப்போ இந்த மோனோ ட்ரெயினில் ஒன் டைம் என்ட்ரி தான். அது வந்து ஃபோர் டு ஃபைவ் டாலர்ஸ் வந்து எடுத்துக்கும். உள்ளே நம்ம உள்ளே போயிட்டால் நம்ம எவ்வளோ நேரம் கழிச்சு, நம்ம டைமிங் லிமிட்லாம் கிடையாதுங்க. நீங்கள் காலைல போனீங்கன்னா நைட்டு வரைக்கும் நம்ம இருந்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு கூட வரலாம். ஸோ வந்து உள்ளே என்டர்டைன்மெண்ட் நிறையா இருக்குது. ஸோ இந்த மோனோ ட்ரெயினில் போயிட்டால் ஒன் டைம் என்ட்ரி தான். நம்ம போயிட்டு நம்ம திரும்ப வரும்போது எப்போ வேணும் நம்ம வந்து எந்த ஸ்டேஷனில் வேணும் ஏறிக்கலாம்.
Resorts World Station.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்டேஷன் இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஷன் வந்து ரிசார்ட்ஸ் வேர்ல்டு ஸ்டேஷன், அடுத்து செகண்ட் வந்து இம்பியாக் ஸ்டேஷன், தேர்டு பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன். இந்த மூணு ஸ்டேஷனுக்கு இடையில பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது, நம்ம வாக் பண்ணியே போகலாம். சிங்கப்பூர்லேயே one of the top tourist பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய யூனிவர்சல் ஸ்டூடியோ இந்த செந்தோசாக்கில் தான் இருக்குது. டூரிஸ்ட் வந்தால் கண்டிப்பாக விசிட் ப விசிட் பண்ணுற ஏரியா இந்த செந்தோசா தான். செந்தோசாக்குலேயே நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்குது. இந்த கீழே தெரியுது செல்ட்டு வழியாக நடந்து போ நம்ம நடந்து வந்து செந்தோசாக்கில் போயிடலாம். நடந்து போகிறது வந்து ஃப்ரீ என்ட்ரி தான். நம்ம வந்து எந்த பேயும் பண்ண வேணாம், நம்ம நட சும்மாவே நடந்து போயிடலாம். மோனோ ட்ரெயினில் மட் மோனோ ட்ரெயினில் போகிறதா மட்டும் தான் நம்ம பே பண்ணணும். மோனோ ட்ரெயில் அப்புறம் கேபிள் காரில் போகிறதா இருந்தால் தான் நம்ம பேமெண்ட் பண்ணணும். மற்றபடி நடந்து போகிறதா நம்ம ஃப்ரீ தான்.
Next stop, Resorts World Station, Singapore's only first integrated family resort. Resorts World Sentosa will complement the island's exhilarating mix of world-class entertainment, hotels, and attractions such as Universal Studios Singapore. Resorts World Station. Alight here for Resorts World Sentosa. Please mind the platform gap. Resorts World Station. Beach Station. Next stop, Imbiah Station. Imbiah Station. Alight here to explore fun and adventure awaits you at Imbiah Lookout's cluster of exciting attractions. Please mind the platform gap.
You are just minutes away from Sentosa's many exciting island offerings. This train is bound for Beach Station.
இது புதுசாக கட்டியிருக்காங்களாம்மா?
Next stop, Beach Station. Attention all guests, please do not leave your belongings unattended. If you see any unattended items, please alert our station staff immediately. Beach Station. Alight here for white sandy beaches, dotted by a wide selection of attractions and food and beverage outlets.
நாங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டேஷனில் இறங்கியிருக்கோம். நீங்கள் பீச்செல்லாம் போகிறதா இருந்தால் வந்து நீங்கள் பீச் ஸ்டேஷனில் தான் இறங்கணும். இப்போ வந்து நாங்கள் லாஸ்ட் ஸ்டேஷனில் பீச் ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா ஸ்கைலைன் ரைடு, அப்புறம் வந்து லூஜ் ரைடு, இந்த ரைடுக்கு போகிறதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ டிக்கெட் வந்து ஒரு சிக்ஸ் டிக்கெட் வந்து கிடச்சிது. பட் வந்து நாங்கள் மூணு பேர் தான் இருந்தோம். இன்னொரு மூணு டிக்கெட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டை ஃபேமிலியை கூப்பிட்டோம். பட் அவங்களால லாஸ்ட் மினிட் வர முடியல. அதனால் நாங்கள் வந்து ரெண்டு ரைடாகவே நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ரைடு தான் இது. அதனால் டூ டைம் நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். வெறும் ஸ்கை ஸ்கைலைன் மட்டும் போயிட்டு வரதா இருந்தால் ஒரு ஆளுக்கு வந்து டுவெல் டாலர். ரெண்டும் சேர்த்து லூஜும் போயிட்டு வரதா இருந்தால் ஒரு ஆளுக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் டாலர் வந்து பே பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரைடெலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஊர்லேருந்து யாரும் வந்தால் அந்த மாதிரி வந்தால் கூட்டிகிட்டு வர்றது தான். மற்றபடி இந்த மாதிரி ரைடுக்கெலாம் வர்றது கிடையாது. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருக்கிறேன். இப்போ இது வந்து செகண்ட் டைம் தான் இப்போ நான் வர்றது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்லாம் கொடுப்பாங்க. நம்ம ஹெல்மெட்லாம் வியர் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ரைடுக்கு போகணும். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ரைடு பார்த்தீங்கன்னா மலை பிரதேசங்களில் வந்து வச்சுருப்பாங்க. இது நம்ம லாங்காக மலை இருக்கிற இடங்கள்ல போ வச்சுருப்பாங்க. பட் இங்கே இது மலை, சிங்கப்பூரில் வந்து மலை பிரதேசம் கிடையாது, மலை கிடையாது. பட் வந்து டவர், ஹைட்டான டவரில் கட்டி வந்து நம்ம வந்து மேலே கீழேருந்து மேலே போயிட்டு திரும்ப மேலேருந்து கீழே வந்து கொஞ்சம் உயரமான ப ப்ளேஸாக இருக்கும். அதில் வந்து சறுக்கி வர்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இது ஒரு இந்த லூஜுங்கிறது வந்து சறுக்கி நம்ம வர்றது தான். அதில் வந்து எந்த பே பேட்ரியோ அது மாதிரிலாம் கிடையாது. நம்ம அந்த சறுக்கலில் வர்ற ஸ்பீடில் ஸ்பீடில் தான் அந்த வண்டியே வரும். அதில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பிரேக்கு கொடுத்துருப்பாங்க. பிரேக்கு திருப்புறது ஹேண்டில்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வரணும். ஃபஸ்ட் டைம் போனப்போ கொஞ்சம் அப்படி இப்படி சைடெல்லாம் ஏற்றி ஏற்றி கொண்டு வந்தேன். இந்த தடவை கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்லாவே ஓட்டினேன். ஏன்னா இடையில இப்போ வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்த லூஜ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, மாடல் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் இந்த தடவை நல்லாவே இந்த ஸ்மூத்தாக வந்தது.
ஒரு வழியாக க்யூவில் நின்று ஸ்கைலைனில் ஏறிட்டோம். ரொம்ப கூட்டம் இல்லை, நான் அதனால் வந்து சீக்கிரமே டக்கு டக்குன்னு மூவ் ஆயிடுச்சு. ஸோ வந்து ஸ்கைலைனில் ஏறிட்டோம். கொஞ்சம் நேரம் இந்த இப்படி கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி தான் போகும். அதனால் கொஞ்சம் பயம் இருக்காது. பட் இருந்தாலும் அந்த ஹைட்லேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். மே நீங்கள் வந்து போகிறதா இருந்தால் அந்த மாதிரி ஷூ அந்த மாதிரி வேர் பண்ணிங்க, செப்பல்ஸ்லாம் போட்டு போகாதீங்க. ஏன்னா கலண்டில் கூட கீழே விழ வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டாக வந்து அந்த லூஜ் வந்து இங்கே தான் முடியும். நம்ம மேலேருந்து சறுக்கி வர்றது இங்கே தான் வந்து முடியும். மேலே போக போக கொஞ்சம் அப்படியே கீழே பார்க்கும் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் பயமாக இருந்தது, அதுக்கப்புறம் ஓகேவாயிருச்சு. ஏன்னா வந்து நம்ம நார்மலாக வந்து ஒரு பெஞ்சில் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். நம்மளை வந்து எதுவுமே வந்து இப்போ டைம் பெல்ட் அந்த மாதிரிலாம் டைட்டாக நம்ம போட்டிருக்க மாட்டோம். நார்மலாக பெஞ்சில் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் உட்காந்துருப்போம். அதனால இப்படி கீழே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம்லாம் அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படி உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் ஓகேவாகி கொஞ்சம் பின்னாடிலாம் திரும்பி பார்க்கறதுக்குலாம் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இந்த தடவை திரும்பி பார்த்து வீடியோஸ்லாம் எடுத்து எடுக்க எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. இந்த டைம் வந்து கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா பீச் தெரியுது பாருங்கள். வியூ சூப்பராக இருக்கும் அங்கிட்டலாம் பார்க்குறதுக்கு. இது ரொம்ப பெரிய ரைடுன்னு சொல்ல முடியாது, ஒரு டென் மினிட்ஸ் ரைடு தான் அது. ஸோ அங்கே பக்கத்தில் இருக்க டவர் வந்து கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் ஹைட்டு. இந்த டவர் இந்த ரைடோட அது கொஞ்சம் ஹைட்டு. பட் இந்த தடவை என்னென்னு தெரியல, அதில் வந்து யாருமே ஏற்றலை, என்னென்னு தெரியல. எம்டியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த இதில் அந்த ட்ராக் ஃபுல்லாக எம்டியாக தான் இருந்துச்சு. மேபி நிறைய கூட்டம் வந்துச்சுன்னா அப்படியே அதில் ஏற்றுவாங்களா என்னென்னு தெரில. அதனால் அது எம்டியாக தான் இருந்தது. போகும்போதே நம்மளை நம்மளுக்கு வந்து அங்கே கேமராலாம் செட் பண்ணியிருப்பாங்க. நம்மளை வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கும். நம்ம மேலே போகிற ஃபோட்டோஸ்லாம் வந்து நம்மள எடுக்க தேவையில்லைங்க. அவங்க நம்மளால் அங்கே வந்து கேமராலாம் யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டாங்கிறதுக்காக அவங்க அங்கேயே கேமரா செட் பண்ணி நம்மளை அழகாக ஃபோட்டோ எடுத்துடுது. அது மாதிரி லூஜில் வரும்போது நம்மளை வந்து கேமரா அலோடு கிடையாது. லூஜில் வந்து நம்ம வண்டியில் வரும்போது நம்மளால் கேமரா வந்து எடுக்க முடியாது. அங்கங்கே நின்று லூஜில் இறங்கியும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அங்கே சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்ம லூஜில் வரும்போது கேமராஸ் அலோடு கிடையாது. அதனால் அங்கே நல்லா வீடியோ எடுக்க முடியல. மேலே போகும்போது நம்மளை வந்து அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கும். நம்ம வந்து கீழே வந்தோன்னா நம்ம அந்த ஹெல்மெட்லேயே பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடெலாம் இருக்கும். அதை வந்து அங்கே வந்து சிஸ்டத்தில் வந்து ஸ்கேன் பண்ணோம்னா நம்மளுடைய ஃபோட்டோஸ் வந்து அழகாக வரும். நம்மளுக்கு வந்து வேணும்னா நம்ம ஃபோட்டோஸ் வேணும்னா அவங்க வந்து அழகாக பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா பே பண்ணிவிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வே வேஸ் வந்து வச்சுருப்பாங்க. பாத்வே வந்து அதில் தான் அந்த லூச் போகிற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் எந்த வழியில் போனால் போகிறதுன்னு. ஃபஸ்ட்டே அங்கே வந்து கலர் ஒரு ரெண்டு மூணு கலர் கொடுத்து இந்த இத்தனை மீட்டர்ஸ் வந்து இந்த பாத்வே நீங்கள் நம்ம எதில் போகணுமோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த பாத்வேல நாங்கள் டூ டைம் போகிறனால ரெண்டு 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 டைம் வந்து செலக்ட் பண்ணிட்டோம்.
வேறு வேறு வழியில் வந்து ரெண்டு டைம் போனோம். ஸோ வந்து லாஸ்ட் வந்து வந்தாச்சு. மேலே பார்த்திங்கன்னா கேபிள் கார் போயிட்டுருக்கு. கேபிள் காரில் வந்து நம்ம இங்கே வந்து வந்துக்கலாம். நம்மளை வந்து அந்த கீழே போயிட்டு திரும்ப வந்து எல்லாம் ரிட்டன் ஆகுது. ஸ்கைலைன் வந்துட்டு திரும்ப ரிட்டன் ஆகுது. திரும்ப வரும்போது அந்த எல்லா எல்லாமே மேலே வந்து அந்த லூஜை வந்து தூக்கிட்டு வருது. எல்லா வண்டிகளையுமே மேலே தூக்கி வந்து அது கொடுக்குது. இங்கே இறங்கும் போது கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா எல்லாம் மூவ் மூவ் ஆகிட்டு இருக்கும்போதே இறங்கணும். ஸோ வந்து டக்குன்னு கேமரா ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ வந்து நம்ம வந்து ஹெல்மெட்டை வந்து நம்ம இங்கே வந்து க கழட்டி போட்டுடலாம். நம்ம நம்ம ரைடு முடிஞ்சிச்சு அப்படின்னா கழட்டி போட்டுடலாம். இல்லாட்டி நம்ம உள்ளே என்ட்ரு ஆக இங்கேயும் ஒரு என்ட்ரி இருக்குது. அவங்க என்ட்ரி ஆகிற ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே வந்து இந்த ஹெல்மெட்டை மாற்றிட்டு நம்ம போகலாம். இதுதான் வந்து இங்கே உள்ள என்ட்ரி. ஸோ வந்து இங்கே இது வழியாக வர்றவங்க அந்த ஹெல்மெட்டை மாட்டிட்டு நம்ம வந்து லூஜில் போய்க்கலாம். இங்கேருந்து போகும்போது லூஜில் தான் போக முடியும். லூஜில் போயிட்டு கீழே போயிட்டு மேலே கீழேருந்து ஸ்கை லைனில் மேலே வந்துக்கலாம். ஸோ வந்து நாங்கள் திரும்ப அந்த லூஜில் போகிறனால நம்ம ஹெல்மெட்லாம் கழட்ட தேவையில்லை, அதுலேயே நம்ம வந்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே என்னால் வீடியோஸ் எடுக்க முடியாது. எங்களோட ரைடு வந்து இதோட வந்து எங்கள் வீடியோவை முடிச்சுக்கிறேன். இனி வந்து சறுக்கி போக வேண்டியதான்.